ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இறை கொடுத்த கொடை அருள் இந்த நாள் ரத சப்தமி. அந்த பதிவுடைய தொடர்ச்சியாக இதை பார்த்துட்டு இருக்கிறோம். முடிந்த வரைக்கும் எளிமையாக ரத சப்தமியில எப்படி வழிபடுவது, அது எந்த அளவுக்கு எளிமையாக இருந்தாலும் பலன் கிடைக்கும். ஏன் ரத சப்தமிக்கு சிறப்பு, அது இந்த வருஷத்துல மிக அதிகமான முக்கியத்துவம் இந்த நாளுக்கு ஏன் கொடுக்குறோம் அப்படிங்கிறத எல்லாத்தையும் கடந்த பதிவில் பார்த்துருக்குறோம். தொடர்ந்து சிறிய அளவிலான ஒரு வழிபாடு முறைகளையும் திருப்பியும் பார்க்கலாம். இந்த வழிபாடு முறைகள் எதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வருமோ, எதெல்லாம் செய்ய முடியுமோ அதை எல்லாத்தையுமே செய்யலாம். இது அனைத்தையுமே செய்யலாம். இதுல ஏதாவது ஒன்றை செஞ்சா கூட அதுக்கு பலன் கிடைக்கும். சிவன் கோவிலிலோ அல்லது பெருமாள் கோவில், விஷ்ணு ஆலயங்களிலோ காலை மாலை இரு வேளையும் தீபம் ஏற்றது. குறைந்தபட்சம் மாலை வேளையிலாவது தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இன்னைக்கு கொடுக்கக்கூடிய தானங்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பலம் வாய்ந்த தானங்கள். நீங்க ஒன்று கொடுத்தீங்க அப்படின்னா அது கோடி கொடுத்த, நீங்க ஒரு பொருள் தானம் கொடுத்தீங்கன்னா அதே பொருளை கோடி பொருளுக்கு கோடி பொருளை கொடுத்தீங்கன்னா என்ன பலனோ அந்த பலன். ஒருவர் பசியாறினால் கோடி பேர் பசியாறக்கூடிய பலனை தரக்கூடிய பலமான தானங்களை, அந்த தானத்தினுடைய பலனை தரக்கூடிய பெறக்கூடிய நாளாக. அதனால உங்களால் இயன்ற தான தர்மத்தை செய்யுங்க. உயிரினங்கள் அனைத்திற்கும் உங்களால் இயன்ற தானத்தை கொடுங்க, உணவு கொடுங்க. அது ஓரறிவு இருக்கக்கூடிய உயிரினமாக இருந்தாலும், ஆறறிவு இருக்கக்கூடிய உயிரினமாக இருந்தாலும், புழு பூச்சிக்காக இருந்தாலும், மனிதர்களுக்காக இருந்தாலும், யாருக்காக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கக்கூடிய தானம் மிக உயர்ந்த ஒரு நிலையை உங்களுக்கு பெற்றுத்தரும். மஞ்சள், மஞ்சள் தூள், குங்குமப்பூ, இது அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்க சொல்லிருக்கிறோம், வாங்கி கொடுங்க. அபிஷேக பொருட்கள் எல்லா பொருள்களையும் தரலாம். மஞ்சள், சந்தனம், குங்குமப்பூ இது ரொம்ப விசேஷமான பொருள்.
ஒரு விஷயத்தை பெற்று அதை பல மடங்காக பெருக்கி தர்றது வந்து சந்தனம். அதனால தான் சந்தனம் கொடுப்போம் அப்படின்னா, மஞ்சள் தூள் அதான் கொடுக்குறோங்க. சுப கிரகத்தினுடைய காரகத்துவத்தை பெற்றவர். அந்த பொருள் வந்து ஒரு சுப காரகத்துவத்தை பெற்றவர். சொல்லக்கூடிய அனைத்து பொருள்களுமே, அனைத்து விஷயங்களும் சூரியனின் காரகத்துவம், அந்த சூரியனுடைய குணத்தை பெற்றது. எருக்கம் இலை சூரியனுடைய தன்மையை கொண்டது. இலந்தை பழம் சூரியனுடைய தன்மையை பெற்றது. அருகம்புல், அட்சதை, உயர்ந்த பொருட்களை கொண்டு, உயர்ந்த சிந்தனை கொண்டு, உயர்ந்த திரு உள்ளம் கொண்டு, உயர்ந்த வழிபாடு முறைகளை நாம் கடைபிடிக்கும் போது அந்த கடைபிடித்த வழிபாடுகள் சிறிதாக இருந்தாலும் மிக பெரிய ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வந்து அந்த பலன் கிடைக்கும். வழிபாடு முறைகள்ல வந்து நிறைய இருக்குது, இன்னும் விரிவாக சொல்லிட்டே போகலாம். ஆனால் நடைமுறைப்படுத்துறது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கடுமையாக இருக்கும். அதனால் எளிமையாக இந்த சொன்ன வழிபாடு முறைகளில் ஏதாவது ஒன்றை நீங்கள் கடைபிடித்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் நிகழும். இது எல்லாத்தையும் கடந்து அடுத்த பதிவில் இது பூரணத்துவம் முழுமையடையக்கூடிய வகையிலே எது என்ன செய்யலாம் அப்படிங்கிறத, என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வந்து அறிவுறுத்தினையும் பதிவாக போடுறேன். தொடர்ந்து பார்க்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.